12ஆம் கிளாஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு 4998 4998 பீப்புள் அப்பியர் ஆனாங்க. அதில் 4355 பாஸ் ஆகியிருக்காங்க. ஃபஸ்ட்டு நான் வந்து இந்த அனைத்து மாணவர்கள், மாநகராட்சி பள்ளி படிக்கும் மாணவர்களை பாராட்ட கடமைப்பட்டுள்ளேன். நமக்கு டோட்டலி சென்டம் மார்க்ஸ் பார்த்தீங்கன்னா 56 பேருக்கு சென்டம் மார்க்ஸ் வந்திருக்கு. காமர்ஸில் 16, கம்ப்யூட்டர் அப்ளிகேஷனில் 14, எக்கனாமிக்ஸில் 12, கம்ப்யூட்டர் சயின்ஸில் 9, அக்கௌண்டன்சியில் 2, ஜாகிரஃபி, மேத்தமேட்டிக்ஸ், ஜுவாலஜியில் 1 1. Corporation girls higher secondary school Nungambakkam 100 விழுக்காடு அவங்கள பாராட்டுறோம். அதே மாதிரி அப்பாசாமி தெருவில் இருக்கிற கார்ப்பரேஷன் ஸ்கூலில் 98 விழுக்காடு. என்னை பொறுத்த வரைக்கும் சென்னை மற்றும் அதே மாதிரி எப்போவுமே அந்த மாதிரி சில மாவட்டங்கள் ரொம்ப சிறப்பாக பண்ணால் கூட மாநகராட்சி மாணவர்களை நீங்கள் அந்த வகையில் தான் பார்க்கணும். தொடர்ந்து இந்த கல்வியில் மிக முக்கியமான இன்டர்வென்ஷன் பர்டிகுலர்லி நீங்கள் பாருங்கள், அந்த 10ஆம் கிளாஸ் வரைக்கும் நல்லா படித்த மாணவர்கள் சிலர் வந்து வேறு ஸ்கூல் போயிடுறாங்க. சுனேக்ஷா என்ற வந்து 5 வயசு பெண்ணை வந்து நம்ம கார்ப்பரேஷன் பார்க்கில் வந்து அவங்க பக்கத்தில் புகழேந்தி தனலட்சுமி குடும்பத்தினரோட ராக்கஃபில்லர் நாய் வந்து கடித்த விவரம் தெரியும். அது அப்போலோ மருத்துவமனையில், தனியார் மருத்துவமனையில் ட்ரீட்மெண்ட்டில் இருக்குது. உங்களுக்கு அங்கே தெரியுங்க, இந்த தோசு இனோ, ஃபிலா பிரசிலோ, அமெரிக்கன் புல்டாக் மாதிரி ஒரு 73 வகையான இதை வெறி தனம் உள்ள தன்மை உள்ள நாய்களை வந்து ஒன்றிய அரசு ஒரு ஸ்டேஜில் பேன் பண்ணாங்க. இது வரைக்கும் 37,029 ORS packets வந்து மருத்துவ அலுவலர் கண்காணிப்பில் வழங்கப்பட்டுள்ளது. இது வரைக்கும் 1,10,000 பேர், நாளொன்றுக்கு 16,000 பேர் ORS விரும்பி சாப்பிட்றாங்க. வணக்கம். இன்றைக்கி 4 ஐட்டம் பற்றி நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோங்க. ஒன்று வந்து நம்மளோட 12th class results, எல்லாருமே நம்ம சென்னை மாநகராட்சியோட ரிசல்ட்ஸு. அதுக்கப்புறம் நம்மளோட நேற்றைய தினம் இந்த ஒரு ராட்வெல்லர் நாய் கடித்த ஒரு சம்பவம் கார்ப்பரேஷன் பார்க்கில். மூணாவது நம்மளோட வாட்டர் சப்ளை. அதே மாதிரி நம்ம இந்த மாதிரி பல்வேறு முயற்சிகள் இந்த ஷேட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறோன்னு. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் மாநகராட்சி மாணவர்களை இந்த மாதிரி இன்றைக்கி ரிசல்ட் வரும்போது 417 ஸ்கூல்ஸில் ப்ரைமரி 206, மிடில் 130, ஹை 46இல் 35 ஹையர் செகண்டரி ஸ்கூல் 12வது வகுப்பு. டோட்டலி நம்ம 1.2 lakh ஸ்டூடெண்ட்ஸை மாநகராட்சி சப்போர்ட் பண்ணும் நிலையில் 12ஆம் கிளாஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு 4998 4998 பீப்புள் அப்பியர் ஆனாங்க. அதில் 4355 பாஸ் ஆகியிருக்காங்க. ஃபஸ்ட்டு நான் வந்து இந்த அனைத்து மாணவர்கள், மாநகராட்சி பள்ளி படிக்கும் மாணவர்களை பாராட்ட கடமைப்பட்டுள்ளேன். அதில் ஓவரால் பாஸ் பர்சன்டேஜ் சற்று இம்ப்ரூவ்மெண்ட் 87.13%, கடந்த ஆண்டு 86.86%. இதை நாங்கள் வந்து டெக்னிக்கலி மாநகராட்சியை பொறுத்த வரைக்கும், அரசு பள்ளிகளை பொறுத்த வரைக்கும் நம்ம யாரையுமே உள்ள யார் வேணாலும் ஜாயின் பண்ணலாம். அந்த மாதிரி நல்ல கல்வி தரத்தை கொடுக்கறதுனால தான் இந்த அளவுக்கு 87.13% வந்திருக்கு. சென்னையை காட்டிலும் சற்று குறைவாக இருந்தால் கூட மாநகராட்சிங்கிறது ஒரு சேஃப்டி வால் மாதிரி பொதுமக்களில் வசதி இல்லாதோர் மற்றும் நடுநிலையாக இருக்கவர், அப்புறம் சில பள்ளிகளில் ரொம்ப விருப்பப்பட்டு சேர்றவங்க இருக்காங்க. அனைவரையும் பாராட்டுறேன். குறிப்பாக ஆசிரியர் பெருமக்களை பாராட்டுறோம். சரண்யா மேடம், அதே மாதிரி நம்மளோட மாநகராட்சியில் இதற்கு தேவையான உதவி பண்ண அனைவரையும் பாராட்டுகிறோம். நமக்கு டோட்டலி சென்டம் மார்க்ஸ் பார்த்தீங்கன்னா 56 பேருக்கு சென்டம் மார்க்ஸ் வந்திருக்கு. காமர்ஸில் 16, கம்ப்யூட்டர் அப்ளிகேஷனில் 14, எக்கனாமிக்ஸில் 12, கம்ப்யூட்டர் சயின்ஸில் 9, அக்கௌண்டன்சியில் 2, ஜாகிரஃபி, மேத்தமேட்டிக்ஸ், ஜுவாலஜியில் 1 1. ஆக மொத்தம் 56 பேருக்கு வந்திருக்கு. மேக்ஸிமம் நமக்கு இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் மார்க் வந்தது வந்து 578 out of 600 வந்து பூங்கோதை காமர்ஸில் CGHS corporation girls higher secondary school MH road, அதில் அவங்க வாங்கியிருக்காங்க. இரண்டாவது மார்க் வாங்கினது வந்து 578 out of 600 corporation higher secondary school Kolathur. அதுக்கப்புறம் 2 பேர் அதில் வாங்கியிருக்காங்க. Corporation girls higher secondary school Buddha street, Shahrukh S வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸில் வாங்கியிருக்காரு. வர்ஷினி வந்து காமர்ஸில் வாங்கியிருக்காங்க. அதே மாதிரி மூன்றாவது வந்து 573, நான்காவது 572, ஐந்தாவது 571. 572 2 பேர் வாங்கியிருக்காங்க. ஐந்தாவது இடம் 3 பேர் வாங்கியிருக்காங்க. இந்த டீட்டெயில் செப்பரேட்டாக நாங்கள் சொல்கிறோம். மேக்ஸிமம் ஹை பாஸ் பர்சன்டேஜ் எல்லாருமே கார்பரேஷனில் விரும்புவாங்க அந்த details. Corporation girls higher secondary school Nungambakkam 100 விழுக்காடு அவங்கள பாராட்டுறோம். அதே மாதிரி அப்பாசாமி தெருவில் இருக்கிற கார்பரேஷன் ஸ்கூலில் 98 விழுக்காடு, திருவான்மியூரில் இருக்கிற கார்பரேஷன் ஸ்கூலில் 96.43 விழுக்காடு. அதே மாதிரி புல்லா அவென்யூவில் 95.05% நான்காவது இடம், கொளத்தூர் வந்து 94.16 ஐந்தாவது இடம். மீன் ரேஞ்ச் பார்த்தீங்கன்னா 551லேருந்து 600 வந்து 42 பேருக்கு இந்த ஆண்டு கிடச்சிருக்கு. 501லேருந்து 550 வந்து 210 பேருக்கு கிடச்சிருக்கு. 451லேருந்து 500 467க்கு. அந்த டாப் ஸ்ட்ரீம் வைஸ் இந்த figure. Stream wise pass percentage பார்த்தீங்கன்னாக்கா ஆர்ட்ஸில் படித்தவங்க 85 விழுக்காடு, சயின்ஸில் படித்தவங்க 91 விழுக்காடு, வொக்கேஷ்னலில் படித்தது 92 விழுக்காடு. இந்த டீட்டெயில்ஸ் வந்து நம்ம அனலைஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதை நாங்கள் கொடுக்க தயாராக இருக்கோங்க. இது வந்து கல்வியை பற்றி ஏதாவது கேள்வி இருந்தால் இல்லாட்டா வேறு அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே இப்போ அரைவ் பண்ணிகிட்ருக்காங்க. நாங்கள் இந்த டிலே பண்ண வேண்டாம்னு அந்த மாதிரி டிரான்ஸ்ஜெண்டர் இந்த டீட்டெயில்ஸ் இருந்தாலும் நார்மலி என்னென்னா இந்த தேர்தல் ஆணையத்தோட இது இருக்கிறதுனால ரொட்டீனாக இது ஹை பப்ளிசிட்டியோட பண்ணுவாங்க. இன்றைக்கி ஆஃபீஸில் நம்ம முதல் 10 ரேங்க் மட்டும் அந்த ஸ்காலர்ஷிப் கொடுத்துருவோம். மற்றது வந்து தேர்தல் ஆணையத்தோட அந்த கட்டுப்பாடுகள் முடிந்த பிறகு முறையான அந்த அவங்க எல்லாருக்கும் பாராட்டுகள். உங்களுக்கு தெரியும், மாநகராட்சியில் மாணவர்களுக்கு மட்டுமல்லாமல் ஆசிரியர்களுக்கும் நம்ம ஊக்கி வைக்கிறோம். ஏனென்றால் இது ஒரு மிக முக்கியமான ஒரு சேஃப்டி வேல். அது இன்னும் சிறப்பாக செயல்படுறதுக்கு வரும் ஆண்டுலையும் தொடர்ந்து முயற்சி நடக்குங்க.
இப்போ லாஸ்ட் ஃபியூ இயர்ஸாக வந்து மாநகராட்சி பள்ளிகளுக்கு தான் நிறைய திட்டங்கள் செயல்படுத்தியிருக்கு. நிதி ஒதுக்குறதுல கூட முன்னுரிமை கொடுக்கப்பட்டிருக்கு இல்லையா? ஆனாலும் இந்த தேர்ச்சி விகிதம் அப்படின்றது 0.27 அப்படின்றது எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை அப்படின்ற மாதிரி தெரியுது.
அது நான் வந்து எப்போவுமே சொல்கிறேங்க, மாநகராட்சியை புரிஞ்சுக்கோங்க. அது வந்து ஒரு சேஃப்டி வேல். வேறு எதுலேயும் இப்போ பல ஸ்கூல்ஸில் நீங்கள் ரெக்கமெண்டேஷனோட சேரணும். அந்த மாதிரி மாநகராட்சியில் யார் வேணாலும் சேரலாம். அதே மாதிரி கல்வியில் சற்று அவர் பின்னோக்கி இருக்காருன்னா அவருக்கு அனைத்து முயற்சிகளும் கொடுக்குறோமே தவிர்த்து இல்லை உங்களுக்கு அடுத்ததில் சரியாக படிக்கலைன்னு சொல்லி அவங்கள நம்ம என்கரேஜ்மெண்ட்லேயே போகிறோம். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் சென்னை மற்றும் அதே மாதிரி எப்போவுமே அந்த மாதிரி சில மாவட்டங்கள் ரொம்ப சிறப்பாக பண்ணால் கூட மாநகராட்சி மாணவர்களை நீங்கள் அந்த வகையில் தான் பார்க்கணும். தொடர்ந்து இந்த கல்வியில் மிக முக்கியமான இன்டர்வென்ஷன் பர்டிகுலர்லி நீங்கள் பாருங்கள், அந்த 10ஆம் கிளாஸ் வரைக்கும் நல்லா படித்த மாணவர்கள் சிலர் வந்து வேறு ஸ்கூல் போயிடுறாங்க. அந்த மாதிரி 12th வரும்பொழுது ஆனால் எப்போவுமே நம்ம மாநகராட்சி பள்ளியில் அட்மிஷன் அவைலபிள், மக்கள் பள்ளி படிக்கிறவங்களுக்கு படிக்கணுங்கிற அந்த நோக்கத்தில் செயல்படும் பொழுது அதோட இம்ப்ரூவ்மெண்ட் வந்து படிப்படியாக தான் வருது. டெஃபினட்டாக இதை ஃபோக்கஸ் பண்ணி இன்னும் வேறு எந்தெந்த ஏரியாவில் அவங்களுக்கு தனி கவனம் செலுத்தி இன்னும் இதை வந்து சென்னைக்கு இணையாகவும் தமிழ்நாட்டுக்கு இணையாகவும் கொண்டு வரதுக்கு, ஏன் இந்தியாவுக்கு இருக்கிற பெஸ்ட் ஸ்டூடெண்ட் இணையாக கொண்டு வரதுக்கு பண்ணுவோம். அந்த டிஃப்ரென்சஸ் ரொம்ப பர்ஃபார்மன்ஸ் இல்லாத ஸ்டூடெண்ட்ஸு என்ன மாதிரி ஊக்கம் அதை பண்ணலாம், அதே மாதிரி டீச்சர்ஸ் வந்து எந்த வகையில் அவங்களுக்கு என்கரேஜ்மெண்ட் கொடுக்கலாம்னு செப்பரேட்டாக நாங்கள் பண்ணுவோம். சுனேக்ஷா என்ற வந்து 5 வயசு பெண்ணை வந்து நம்ம கார்ப்பரேஷன் பார்க்கில் வந்து அவங்க பக்கத்தில் புகழேந்தி தனலட்சுமி குடும்பத்தினரோட ராக்கஃபில்லர் நாய் வந்து கடித்த விவரம் தெரியும். அது அப்போலோ மருத்துவமனையில், தனியார் மருத்துவமனையில் ட்ரீட்மெண்ட்டில் இருக்குது ராட்வீலர் நாய். ஸோ it's ரொம்ப அன்ஃபார்ச்சுனேட் இன்சிடென்ட்ங்க. நான் ரிப்பீட்டடாக பெட் ஓனர்ஸ்க்கு எங்களுக்கு தெரிந்தவரை இப்போ அந்த ஓனரோட வீடு பூட்டி இருக்கிறதுனால எங்களால் டீட்டெயில் என்கொயரி பண்ண முடியல. அவங்க I think Madurai ஷிஃப்டாக போகும்போது கதவை திறந்துருந்ததாக சொன்னாங்க. அவங்களுக்கு பெட் லைசன்ஸ் இல்லை. ஸோ அதுக்கு செப்பரேட்டாக அதை ஏன் அவங்க பெட் லைசன்ஸ் வாங்கலைன்னு சொல்லுவோம். உங்களுக்கு அங்கே தெரியுங்க, இந்த தோசு இனோ ஃபிலா பிரசிலோ அமெரிக்கன் புல்டாக் மாதிரி ஒரு 23 வகையான இதை வெறி தனம் உள்ள தன்மை உள்ள நாய்களை வந்து ஒன்றிய அரசு ஒரு ஸ்டேஜில் பேன் பண்ணாங்க. பட் பல்வேறு உயர்நீதிமன்றத்தில் பல்வேறு காரணங்களால் அந்த தடை அதற்கு இன்டரிம் ஸ்டே கொடுத்துருக்காங்க. நம்ம including if I remember correctly Chennai, Karnataka, Delhi போன்ற உயர்நீதிமன்றத்தில் தற்காலிக இடைநீக்க தடை அதில் ப்ரோசஸில் ஏதோ. ஸோ அதுக்கு டீட்டெயிலாக நம்ம கால்நடை துறையோடு சேர்ந்து we will take steps. But என்னோட Repeated request என்னென்னா, பர்டிகுலர்லி பெட் லவர்ஸ், அதே மாதிரி ஸ்ட்ரே கேட்டல் மினாஸ். இப்போ கூட எங்களுக்கு நுங்கம்பாக்கத்துலேருந்து ஸ்ட்ரே கேட்டல் மினாஸ் இருக்குது. பட் தற்பொழுது உள்ள சட்டங்கள், அனிமல் வெல்ஃபேர் ரூல்ஸு, அது உச்சநீதிமன்றத்துக்கு உறுதி செய்யப்பட்ட சில பொசிஷன்ஸ் வந்து இன்க்ளூடிங் தெருவில் தெரியும் நாய்களுக்கு நம்ம ஃபீடிங் கூட தடுக்க முடியாது, இல்லைன்னா கடுங்காவல் தண்டனை உறுதி செய்யப்பட்டால். அதே மாதிரி கருத்தடை பண்ணி திருப்பி அதே இடத்துல தான் கொண்டு வரக்கூடிய சட்டங்கள் இருக்குது. ஸோ அந்த விதிமுறைகள் இருக்குது, animal welfare rules, so animal welfare போர்டோட rules, அதை உயர்நீதிமன்றம் வரைக்கும் 2008-9 உச்சநீதிமன்றம் வரைக்கும் உறுதிப்பட்டிருக்காங்க. 199 இடங்கள்ல நம்ம வந்து பொது இடங்கள்ல குடிதண்ணிக்கான வசதி சொல்லியிருக்கோம். பீச்சு, அந்த மாதிரி உழைப்பாளர் சிலை, கண்ணகி சிலை, அதே மாதிரி அந்த மாதிரி. ப்ளஸ் இதை பொறுத்த வரைக்கும் ORS பொறுத்த வரைக்கும் இந்த பொது இடங்கள் சிலது, அதே மாதிரி மருத்துவமனைகள் சார்ந்த 297 இடங்களில் இதுவரைக்கும் 37,029 ORS packets வந்து மருத்துவ அலுவலர் கண்காணிப்பில் வழங்கப்பட்டுள்ளது. இது வரைக்கும் 1,10,000 பேர், நாளொன்றுக்கு 16,000 பேர் ORS விரும்பி சாப்பிட்றாங்க. Thank you.
sir, தெருக்கல்ல நாய்களை கொண்டு போகும்போது அந்த நாயுடைய வாய்களில் வந்து ஒரு பிளாஸ்டிக்ல வந்து.
மசில் போடணும், அது எல்லாமே இருக்குங்க. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி இப்போ இங்கேயே நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா உரிமையோடு இருக்கும் நாய். ஸோ அது மசில் போடணும். இதெல்லாம் நீங்கள் சொல்கிறது டெஃபினட்டாக பொதுவரைக்கு உகந்த கருத்துக்கள் தான் நீங்கள் எல்லாரும் சொல்கிறீங்க. எங்களுக்கும் சில சவால்களுக்கு பதில் சொல்லும் பொழுது கொஞ்சம் கடினமாக தான் இருக்குது. இதுக்கு என்ன நாங்கள் பதில் சொல்ல முடியுங்க? நாய் இதை நாங்கள் நியாயப்படுத்தவே முடியாத ஒரு நாய் கடித்தா வலிக்குதுன்னு ஒரு மூத்தாட்டி எங்களுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. தென் இல்லைங்க இது கருத்தடை பண்ணி அதே இடத்துல தான் விடணும்னு நாங்கள் பதில் சொல்லும்போது எங்களுக்குமே அந்த பதில் சொல்லும்போது சங்கடம் இருக்குது. அது நாங்கள் ஆர்வலர்கள்ட்டையும் சொல்லிகிட்டு இருக்கோம். கவர்மெண்ட்டோட அந்த agent animal husbandry commissioner Delhi அவங்ககிட்டலாம் சொல்கிறோம். Thank you, thank you, thank you.